நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி, ஒன்னே நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயி. மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி, கண்ணில் தொட்டியங்குளம் தெரியுதடி மகமாயி. நமையாலும் நாயகியாம் நல் மகமாயி, கண்கிமை போல காத்திடுவாள் மகமாயி. உமையவள் அவளே இமவான் மகளே, சமயத்தில் வருபவளவளே, எங்கள் சமயபுரத்தால் அவளே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சமென்று உன்னை சரணடைந்தேன் தஞ்சை முத்துமாரி. முந்தை வினைகளை களைந்தெறிவாள் தாய் மயிலையிலே முண்டக கண்ணி கோலவிழி பத்திரகாளி. வேண்டும் வரம் தருவாள் என் தாயி வேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். காத்தாயி மகமாயி கருணை தெய்வமாகாளி. காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாகாளி. நார்த்தாமலை வாழும் நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திரிசூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். நெஞ்சினில நிறைந்திருப்பா, நிம்மதியை தந்திடுவா, வஞ்சகரின் வாழ்வறுப்பா, வந்த வினை தீர்த்திடுவா.
நெஞ்சிலே நிறைந்திருப்பா, நிம்மதியை தந்திடுவா, வஞ்சகரின் வாழ்வருப்பா, வந்த வினை தீர்த்திடுவா. மஞ்சளிலே குளிச்சு நிப்பா, சிங்காரமா சிரிச்சு நிப்பா. அவ மஞ்சளிலே குளிச்சு நிப்பா, சிங்காரமா சிரிச்சு நிப்பா. தஞ்சம் என்று சரணடைந்தால் தயங்காம காத்து நிப்பா. தஞ்சம் என்று சரணடைந்தால் தயங்காம காத்து நிப்பா. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். மல்லிகை சரந்தொடுத்து மாலை இட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். அம்மா துள்ளிய எந்தன் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோ. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோ. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். அண்ணார் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம ஐயா ஃபோன் பேசியிருந்தாங்க, அம்மா பார்க்க வரணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து அன்னாருக்கு வந்ததில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இதெல்லாம் தாண்டி என்ன ஒரு விஷயம்னாக்கா, நம்ம ஐயா வந்துட்டு நம்மளுடைய சன்னிதானத்தில் வச்சிருக்கிறது உங்களுடைய விருப்பமா, யாரை பற்றியும் எதுவும் யோசிக்க வேண்டாம், எந்த கஷ்டங்களும் நீங்கள் பட வேண்டாம், உங்களுக்கு தோன்ற விஷயங்களை நீங்கள் கடந்து போகணும் தான் வந்திருக்காங்க தவிர இதில் எந்த ஒரு உள்நோக்கமோ எதையும் முன்னிட்டு அவங்க வர கிடையாது. ஒரு பெண் அப்படின்றத மதித்து வந்திருக்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் எப்பயுமே சொல்லக்கூடிய சில விஷயங்கள் அதுதான். ஐயாவை நான் மேலும் மேலும் மதித்து நான் உட்கார வச்ச காரணமே அவங்களுடைய ஒரு உண்மையான அன்பு ஆதரவுக்காக தான் தவிர வேற எந்த ஒரு உள்நோக்கம் இல்லை அப்படின்றது மீண்டும் இந்த வீடியோ மூலிமா நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக மீண்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். வரும் மார்ச் ஏழாம் தேதி ஐயாவுடைய பிரதிஷ்டாபன பூஜை வச்சிருக்கிறோம். பிரதிஷ்டை பண்ணுறோம். அன்னைக்கு எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறோம்.
ஐயாவுடைய தீர்த்த தண்ணி படணும், தன் செய்யக்கூடிய கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஐயா போல வழி நடத்தி முன்னுக்கு போகும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அனைவரும் வந்து கலந்துக்குங்க. குறிப்பா என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியங்களே இல்லை, நீங்க வருவன்றது எனக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குற ஐயாவுடைய தொண்டர்கள் ஆகட்டும், ஐயாவுடைய தீ தீவிர பக்தருங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா ஐயாவுடைய கோயில் வந்து இன்னைக்கு பல மடங்கு இன்னைக்கு அந்த இடத்துல உட்காந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இன்னைக்கு பேரும் புகழுமா அந்த இடத்துல வரக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வமா அந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த அந்த தெய்வம் வந்து என்னுடைய சன்னிதானத்துல உட்கார்ந்ததுக்கு நான் தான் குடுப்பனை பண்ணிருக்கணும். எனக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். எனக்கு வந்து பிடிச்சிருக்கிற விஷயங்களை நாங்கள் செய்கிறோம். அந்த பத்து பேர் பேசுகிறாங்கன்றதுக்காக நான் இருக்க முடியாது. எங்களுடைய விஷயங்களை நாங்கள் கடந்து போகிறோம். அதுக்கு சப்போர்ட் தெரிவிக்க அண்ணார் வந்திருக்காங்க. கண்டிப்பாகவே பெண்களை மதித்து ஒரு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்ப அதாவது நம்ம ஒரு பொம்பளைக்கு போய் நம்ம செய்யணுமா அப்படிதான் சில பேர் இருக்கிறாங்க எந்த ரீதியாகவும். ஆனால் அவங்க அப்படி இல்லை, சப்போர்ட் பண்ணும், நம்ம நிறுத்தணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு தன்மைகளை வெளிப்படுத்தணும்னு வந்து நிற்கிறாங்க பற்றி அந்த உண்மைக்காக என் மனமார்ந்த நன்றிகளை அண்ணாருக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் என் மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தான் வந்திருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. ஐயா என்னவா இருக்கிறாங்க? ஏன்னா இதுக்கு முன்ன அறிமுகம் இல்லை, இது முதல் முறையா. அப்போ அண்ணாவை நான் சொல்ல சொல்ல அண்ணா கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி மாவட்ட முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் இருந்தோம். இப்போ வந்து மாநில நிர்வாகியாக இருக்கோம்.
ம் சரிண்ணா. அண்ணா நீ
நான் வந்து மாவட்ட ஊனமுற்றோர் அணி, எங்கள் வீட்டில் வந்து மாவட்ட துணைச் செயலாளர் இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷண்ணா,
காவேரிப்பட்டினம் ஒன்றியம் ஒன்றிய துணைச் செயலாளர்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்க இவங்கெல்லாம் எனக்கு தேடி வந்ததில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக ஐயாவுடைய மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமா செல்வாக்கா நடக்கணும்.
மாநிலம்
அப்புறம் நம்ம அண்ணார் வந்துட்டு அதான் யார் என்ன சொன்னாலும் என் அதாவது நம்ம ஒரு பெற்று எடுக்கிற தாய் எந்த அளவுக்கு தத்ரூபமான ஒரு உண்மையோ அது அந்த தாயை தான் அவர் என்னை பார்த்துருக்கிறாரு. ஏன்னா அம்மா வந்து எல்லாருமே வெறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சில தயக்கங்களோடு தான் முதல் முறை என்னை வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே அம்மா எல்லாரும் மாதிரி எங்களை நினைக்காதீங்கம்மா, நாங்கள் வந்து நீங்கள் நல்லா இருக்கும்னு தான் அந்த இடம் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இன்னைக்கு மதித்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களாக கூட்டிகிட்டு வந்து ஐயாவுடைய சிலை பார்க்க வந்திருக்காங்க. கண்டிப்பாக இப்போ காமிச்சிடலாம் செல்ல பிள்ளைங்களா, எல்லாமே மகா கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்குங்க. இந்த வீடியோ மூலியமாக ஐயா ஐயாவுக்கு வந்து அழைப்பு கொடுத்துட்றேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்துடணும்.
கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வந்தாகணும்.
மாவட்ட செயலரும் வருவார். மாவட்ட செயலர் அவங்க
எல்லாம்
மாவட்ட செயலாளர்
பொண்ணுக்கு இப்போ மேரேஜ் ஒன்று,
இதுக்கு மேலே எல்லாரும் வராங்க.
இதில் சொல்லிடுங்க அம்மா,
ஆ
அதுக்காக தான் இது பண்ணிட்டுருக்காரு.
இதில் சொல்லிடுங்க. மாவட்ட செயலர் இருக்காரு.
அவர் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போய் பார்த்துட்டோன்னு என்ன அவர் தான் அனுப்பியிருக்காரு.
மாவட்ட செயலர் பேர் சீனன் அவர்கள். அவருக்கு அப்படியே அவர் பார்க்குவார்.
அப்புறமா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம மாவட்ட செயலாளர் நம்ம சீனிவாச அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்னு.
சீனிவாசன்.
ஒரு விஷயங்களை மதித்து நடந்துக்கிறீங்க பற்றி அதுதான் நம்ம கேப்டன் ஐயா வழி நடத்தின எல்லாமே. இதை தான் என்னால் சொல்ல முடியும். அவர் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே. அதே போலதான் அவருக்கு என்ன குணங்கள் இருந்துச்சோ அதே குணங்கள்.
ஒரு பெண்ணை எப்படி மதிக்கணும் அப்படின்றத கற்றுக்கணுனாக்கா நம்ம கேப்டன் ஐயா பார்த்து தான் கற்றுக்கணும். அதே போல் நம்ம கேப்டன் ஐயா தொண்டர்கள் பார்த்து தான் நம்ம கற்றுக்க முடியும். அதுக்கு இவங்களே ஒரு உதாரணம். கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு மறக்கவே முடியாத ஒரு தருணங்கள் தான் என்னால் சொல்ல முடியும். மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ மூலியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. அதே போல் மகா கும்பாபிஷேகத்துக்கு பிரதிஷ்டை பண்ணுறோம், வந்து எல்லாருமே கலந்துக்குங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. காஃபி.